ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தர்களிடம் கூறிய ஒரு எளிய பரிகார முறை. இந்த ஒரு பரிகாரத்தை செய்வது மூலியமா நம்ம நினைத்த காரியங்களை நிச்சயமா நம்மளாலேயே அதை வந்து அடைய முடியும். அப்படிப்பட்ட பெருமாளுக்குரிய ஒரு பரிகாரம், அதுவும் பெருமாளுக்குன்னு இருக்கக்கூடிய சர்வ ஏகாதசி நாள்ல நம்ம இந்த ஒரு பரிகாரத்தை செய்வது மூலியமா நம்முடைய வாழ்க்கையில எண்ணற்ற மாற்றங்களை நாமளே உருவாக்க முடியுமா. எனவே தவறாம நீங்களும் அந்த எண்ணற்ற மாற்றங்களை நீங்களே உருவாக்கி கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட ஒரு எளிய பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க. நிச்சயமா அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். காஞ்சி மகான் மகாபெரியவா அவருடைய பக்தர்களிடம் கூறும் பொழுது, இந்த சர்வ ஏகாதசி நாள் அப்படிங்கிறது பலர் விரதம் இருந்து வழிபடுவாங்க, பூஜை செய்தும் வழிபடுவாங்க. ஆனா நீ இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் உன்னுடைய வீட்டுல நீ பண்ணிப்பாரு, நிச்சயமா பூஜை செய்யணும்னு அவசியம் கிடையாது, விரதம் இருக்கணும்னு அவசியமும் கிடையாது. உன் மனது முழுவதும் நம்பிக்கை வேண்டும், பெருமாளை மனதார நினைக்கணும். நினைத்து கொண்டு இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் நீ செய்து விட்டால் போதும், நிச்சயம் அது உன்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என்று காஞ்சி மகான் மகா பெரியவா அந்த பக்தரிடம் கூறியிருக்கிறார். ஆனா கல்லுப்புடன் சில பொருட்களை நம்ம இந்த ஒரு நாள்ல நம்ம வைத்தோம் அப்படின்னா நம்ம வீட்டுல சேர்த்து வைக்கிறதுனால நம்முடைய வீட்டுல பல மாற்றங்களை நம்மளால உருவாக்க முடியுமா? நிச்சயமா கண் திருஷ்டியை நம்ம வீட்டை விட்டு ஓட்டு வீட்டை விட்டு ஓடுற அளவுக்கு, அடிச்சு துரத்துற அளவுக்கு இந்த கல்லுப்புக்கு அவ்வளவு சக்தி இருக்காம். எனவே தவறாம இந்த ஏ சர்வ ஏகாதசி நாள்ல கல்லுப்புடன் சில பொருட்களை நம்ம சேர்த்து வைக்கணும். அப்படி சேர்த்து வைக்கும் பொழுது கண் திருஷ்டி முழுமையா கரையும், குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நம்மை விட்டு விலகும். லட்சுமி தேவியே நம்முடைய வாசல் தேடி வந்து நிற்குமாங்க. ஏன் அப்படின்னா கல்லுப்பு லட்சுமி தேவியின் மறு உருவமா கருதப்பட்டு வருகிறது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த கல்லுப்பை இந்த பெருமாளுக்குரிய இந்த ஒரு நாள்ல நம்ம வைத்து வணங்கும் பொழுது பெருமாளும் லட்சுமி தேவியும் நம்முடைய வீடு தேடி வந்து விடுவார்கள். இதனால நம்மளுக்கு இருக்கக்கூடிய எல்லா வித பிரச்சனைகளுக்கும் ஒரு முழு தீர்வானது கிடைக்கும். இந்த ரகசியத்தை எல்லாரும் சொல்ல மாட்டாங்க, யார் யாருக்கும் தெரியாம கூட இருக்கும். இப்படி ஒரு பரிகாரம் இருக்கு அப்படிங்கிறது இத்தனை நாள் எத்தனை நபர்களுக்கு தெரியும்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த இந்த ஒரு பரிகாரம். கல்லுப்பை ஏன் நம்ம இந்த ஒரு பூஜைக்கு எடுக்கிறோம் அப்படின்னா, கல்லுப்பு அப்படிங்கிறது பூமியோட ஒரு தத்துவமா பயன்படுது. நெகட்டிவ் சக்திகளை உறிஞ்சும். ஏதாவது கெட்ட சக்தியோ தீய சக்தியோ நம்முடைய வீட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னா அது அனைத்தையுமே அது உறிந்து உறிந்து நல்ல சக்தியை வெளியே வெளியே விடுமாங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பொருளா இந்த கல்லுப்பு பயன்பட்டு வருகிறது அப்படின்னு காஞ்சி மகான் மகாபெரியவா அந்த பக்தர்களிடம் கூறிக்கொண்டிருந்திருக்கிறார். உப்பிற்கு தீய சக்தியை கட்டி போடும் தன்மை அதிகமாகவே உண்டு. அதனாலதான் எந்த விதமான நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், என் கல்யாணம் எது வைத்தாலும் சரி, அந்த ஒரு இடத்துல சிறிய அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்காவது கல்லுப்பு வைத்திருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த நம்ம பண்ணு நம்ம செய்கின்ற அந்த செயலானது கெட்டு போகாமல் இருப்பதற்கும் தீய எண்ணங்களும் தீய செயல்களும் அந்த ஒரு நேரத்துல நடக்காமல் இருப்பதற்கும் தான் இந்த ஒரு கல்லுப்பு பயன்படுத்துறாங்க. எனவே நீங்களும் தவறாம இந்த ஒரு கல்லுப்பை பயன்படுத்துங்க. நிச்சயமா அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதனால தான் சர்வ ஏகாதசி போன்ற மகாவிஷ்ணு சக்தி நாள்ல கல்லுப்பை பல மடங்கு நம்ம பயன்படுத்துறோம். அதனுடைய சக்தி இன்னும் நமக்கு பல மடங்கு கிடைக்கும். அதுவும் இந்த பெருமாளுக்குரிய இந்த ஒரு நாளான சர்வ ஏகாதசி நாள், இந்த ஒரு நாள்ல நீங்க கல்லுப்புடன் இந்த சில பொருட்களை சேர்த்து வைப்பதே இன்னும் அதனுடைய சக்தியை அழகாக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலும் பல மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். முதல்ல இந்த கல்லுப்புடன் எந்த பொருளை நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படின்னா துளசி இலைகளை தான் நம்ம சேர்த்து வைக்கணும். இதை எப்படி வைக்கணுங்கிற ஒரு கேள்வி அனைவருக்குள்ளேயுமே இருக்கும். ஒரு கிண்ணத்துல கல் உப்பு எடுத்துக்கோங்க. அது கைப்பிடி அளவுக்கு இருந்தாலும் போதும். அதுல மூணே மூணு துளசி இலைகள். அதை எங்க வைக்கணும் அப்படின்னா பூஜை அறையில வைக்கலாம். இல்லைன்னா பெருமாளோட உருவக படம் இருக்குல்லவா, அந்த உருவக படத்திற்கு முன்பு நீங்க வைத்து விடலாம். அப்படி வைக்கும் பொழுது உங்களுடைய வீட்டுல அமைதி நிலவும். கல்லுப்பை நீங்க வைக்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்துல இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு முழு தீர்வை உங்களால அடைய முடியும். அது மட்டும் இல்லாம மனதுல எவ்வளவு குழப்பங்கள், எவ்வளவு கெட்ட எண்ணங்கள், எவ்வளவு பாரங்கள் இருந்தாலும் நீங்க கல்லுப்பை துளசியுடன் சேர்த்து பூஜை அறையிலேயோ பெருமாளோட உருவக படத்திலேயோ வைக்கும் பொழுது நிச்சயம் இந்த சர்வ ஏகாதசி நாள்ல பெருமாள் உங்களுக்குள்ள இருக்கின்ற எல்லா வித பிரச்சனைகளுக்கும் முழு தீர்வை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளாக இந்த ஒரு நாளானது விளங்குகிறது. எனவே இந்த ஒரு நாளை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உங்களால உருவாக்க முடியும். துளசி அதனுடன் உப்பு, இந்த ரெண்டும் சேரும் பொழுது விஷ்ணு பகவானின் சக்தி முழுமையாக வெளிப்படும். அதுவும் நம்முடைய வீட்டில் வெளிப்பட்டு நமக்கு இருக்கிற இருக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவானது கிடைக்கும். இரண்டாவதாக கல்லுப்புடன் ஒரு நாணயத்தை நம்ம சேர்த்து வைக்கணும். அதை எப்படி வைக்கணும் அப்படின்னா கல்லுப்பிற்கு மேல் ஏதாவது ஒரு வெள்ளி நாணயம் இருந்தாலும் போதும். வெள்ளி நாணயம் இல்லை அப்படின்னு கூறுபவங்க சாதாரண நாணயம், அது ஒரு ரூபாய் நாணயமோ இரண்டு ரூபாய் நாணயமோ எதுவாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு நாணயத்தை நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்து அந்த கல்லுப்புக்கு மேலே வைத்துக் கொள்ளுங்கள். வைத்து அதை பணம் வைக்கின்ற அலமாரியோ பீராவோ பீரோவோ இருந்தாலும் சரி, அது அலமாரியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, பணம் நீங்க எங்க அதிகமாக வைப்பீங்களோ அந்த ஒரு இடத்துல அந்த ஒரு சின்ன கிண்ணத்துல கல்லுப்பை போட்டு அதுக்கு மேல ஒரு நாணயத்தை வைத்து அது பணம் அதிகமா இருக்கிற இடங்கள்ல நீங்க போய் வைத்திருங்க. இல்லைன்னா உங்கள்கிட்ட லாக்கர் இருந்தா கூட அந்த ஒரு இடத்துலயும் நீங்க வைத்திரலாம். அப்படி வைக்கும் பொழுது பணத்தடை உடைப்பானது ஏற்படாமல் இது வந்து பாதுகாக்கும். வரவு நிலையை உங்களுக்கு உயர்த்தும். வீண் செலவை கட்டுப்படுத்தி கொள்ளும். அந்த அளவுக்கு இந்த கல் உப்பு நாணயம் சேரும் பொழுது அவ்வளவு சக்தி இந்த ஒரு நேரத்துல பணத்துல நமக்கு ஏற்படும். எனவே மறக்காம இந்த ஒரு செயலையும் நீங்க உங்களுடைய வீட்டுல பண்ணுங்க. நிச்சயமா அது பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக மூன்றாவதாக கல் உப்புடன் நம்ம கற்பூரத்தை சேர்க்கணும். கல்லுப்புடன் கற்பூரத்தை நம்ம சேர்க்கணும். இது எப்படி சேர்க்கின்ற முறை அப்படின்னா, கல்லுப்பை சிறிதளவு எடுத்துக்கோங்க. அதுக்கு மேல ஒரே ஒரு கற்பூர துண்டை நீங்க எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இரவில் இது வந்து இதை நீங்க வைக்கணும். மறுநாள் கற்பூரத்தை எரிய விடணும். அந்த கல்லுப்புடன் வைத்த அந்த கற்பூரம் இருக்குல்லவா, அந்த கற்பூரத்தை நீங்க மறுநாள் இந்த sarva ekadasi முடிந்ததுக்கு அப்புறம் அடுத்த நாளை நீங்க காலையிலோ மாலையிலோ அந்த ஒரு கற்பூரத்தை எடுத்து உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலேயே நீங்க அதை தீபமாக ஏற்றி அதை உங்க வீடு முழுவதும் நீங்க பிரகாசிக்க வைக்கணும். அப்படி வைக்கும் பொழுது அதுல இருக்கக்கூடிய விஷ்ணு பகவானின் சக்தியும் பெருமாளின் சக்தியும் உங்க வீடு முழுவதும் பரவும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு கற்பூரமாக அந்த ஒரு கற்பூரம் மாறிவிடும். இதை நீங்க வீடு முழுவதும் காட்டும் பொழுது கண் திருஷ்டி அனைத்தும் உங்களுடைய வீட்டை விட்டு எரிந்து ஓடிவிடும். வீட்டில் இருக்கக்கூடிய பாரங்கள் அனைத்தும் முழுமையாக குறையும். உங்களுடைய மனதும் நல்ல தெளிவாக மாறிவிடும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு பரிகாரத்தில் இருக்கிறது. எனவே தவறாம நீங்களும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை உங்களால் உருவாக்க முடியும். நான்காவதாக கல்லுப்புடன் அசதையை நம்ம சேர்த்து வைக்கணும். அசதை அப்படிங்கிறது மஞ்சள் அரிசி. இந்த மஞ்சள் அரிசியை நம்ம கல்லுப்புடன் சேர்த்து வைக்கும் பொழுது அதனால் எவ்வளவு பெரிய நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத நீங்க மறக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய பெரிய நன்மைகள் இதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில கிடைக்கும். இதை எப்படி செய்யணும் அப்படின்னா, சிறிதளவுக்கு ஒரு பாத்திரத்திலேயோ இல்லைன்னா ஒரு மண்பானையாக இருந்தாலும் சரி, அதுல கல் உப்பை நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துக்கொண்டு அதுல ஒரு பிடி அளவுக்கு கல்லுப்பு, அந்த கல்லுப்பை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கொண்டு அதனுடன் அதே அளவுக்கு மஞ்சள் அரிசி இருக்கல்லவா, அந்த மஞ்சள் அரிசியையும் அதே அளவுக்கு நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துக்கொண்டு பூஜை அறையில வடகிழக்கு மூலையில நீங்க வைக்கணும். அப்படி வைத்து வைத்து விட்டு வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா திருமண தடைகள் எதுவாக இருந்தாலும் அது அனைத்தும் நிச்சயமாக விலகிவிடும். சுப காரியங்கள் விரைவிலே உங்களுடைய வீட்டிலும் சரி உங்களுடைய வாழ்விலும் நிச்சயமாக நடக்க தொடங்கும். அப்படிப்பட்ட நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு இந்த ஒரு நேரமானது விளங்கும். எனவே இந்த ஒரு செயலை மட்டும் நீங்க உங்களுடைய வீட்டில் செய்து பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வீட்டில் பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். இதை நீங்க எப்போது பண்ணணும், எந்த ஒரு நேரத்துல பண்ணணும் இதனுடைய சக்தி பல மடங்கு கிடைக்கும் அப்படின்னா january இருபத்தி ஒன்பது இரவு தீபம் ஏற்ற ஏற்றியதுக்கு அப்புறமாக ஒரு இரவு முழுவதும் இதை நீங்க வைத்தால் போதும். இன்னைக்கு வைச்சீங்க அப்படின்னா நாளைக்கு எடுக்கணும். january இருபத்தி ஒன்பது வச்சுட்டு ஜனவரி முப்பது நீங்க எடுத்துருங்க. மறுநாள் அந்த கல்லுப்பை என்ன பண்ணணுங்கிற ஒரு கேள்வி அனைவருக்குள்ளேயுமே இருக்கும். ஓடுகின்ற தண்ணீர்ல இல்லைன்னா ஏதாவது ஆட்கள் நடமாட்டம் இல்லாத இடங்கள்ல கொண்டு போய் போட்டுருங்க. அதை ஒரு மூட்டை போல் கட்டி போட்டாலும் சரி, தண்ணீர்லனா அப்படியே கரைத்து விடுங்கள். தண்ணீர் இல்லை என்று கூறுபவர்கள் மூட்டை போல் கட்டி அதை ஏதாவது ஒரு குழி மாதிரி தோண்டி கூட அதை நீங்க புதைத்து வைத்து கூட வந்து விடுங்கள். இதை நீங்க செய்யுங்க. நிச்சயமா அது உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். முக்கியமா இந்த ஒரு கல்லுப்பை நீங்க தரையில சிதறவே கூடாது. சிதற விடாம இதை நீங்க எடுத்துட்டு போகணும். காலால் மிதிக்கவும் கூடாது. காலால மிதித்து விட்டீங்க அப்படின்னா நீங்க இதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் மட்டுமே ஏற்படும். குழந்தை விளையாட்டாக கூட அதை வந்து எடுக்கக்கூடாது. எனவே இந்த ஒரு கல்லுப்பை மரியாதையா கல்லுப்புக்கு அவ்வளவு மரியாதையை நீங்க கொடுக்கணும். அப்படி கொடுத்தாலும் மட்டுமே அதனுடைய சக்தி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த sarva ekadasi உங்களுடைய வீட்டுல மறைந்திருந்த தடைகளை உடைக்கக்கூடிய ஒரு இரவாக நிச்சயமாக மாறும். கல்லுப்பு சின்ன பொருள் தான், ஆனா அதனுடைய சக்தி மிகவும் பெரியது. பெருமாள் அருளுடன் அதை நீங்க சேர்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை நிச்சயமா மாற்றி அமைக்கும். அவ்வளவு சக்தி அந்த ஒரு கல்லுப்புக்கு இருக்கிறது. எனவே தவறாம நீங்களும் இந்த ஒரு கல்லுப்பு பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுடைய வீட்டிலும் பெரிய மாற்றத்தை உங்களாலையும் உருவாக்க முடியும்.
இந்த ஒரு நம்பிக்கை இதைய இந்த ஒரு ரகசியத்தை நம்பிக்கையுடன் நீங்க செய்து பார்த்தால் மட்டுமே பெருமாள் உங்களுக்கு பெரிய அளவுல வாழ்க்கையில ந- நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே தவறாம இதை நீங்க செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும், நல்லதே நினையுங்கள். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர, மகா பெரியவா சரணம்.